எப்படா குழந்தை மக்களான தீவிர முயற்சியில இறங்கி கொண்டிருப்பவர்களே, இன்னும் இந்த கூட்டத்தில் வயசுக்கு வந்தவங்களே, இன்னும் வயசுக்கு வராதவங்களே, எப்படா சாமி நானும் வயசுக்கு வருவேன்னு சொல்லி பாத்ரூம் கதவை பூட்டிக்கிட்டு துடித்து கொண்டிருப்பவர்களே, இன்னும் இந்த கூட்டத்தில் போட்டவங்களே போடாதவங்களே.
ஏய், என்னடா பேசுற பைத்தியக்காரா?
ஏன்டா சத்தக்கரவாடு கொச்ச இருக்கிறவன?
ஏண்டா ஊரான ஊருக்குள்ள எப்பேற்பட்ட கும்பாபிஷேகம் நடக்குது, இப்படி புனிதமான இடத்துல வந்து என்னத்தையா போட்டாங்க?
சரி, அப்படி தெளிவா தெளிவா கேள்றா, தெளிவு குடிச்ச வாயால.
நான் எங்கனா அது குடிச்சேன்?
ஏடா பனைமரத்துல இறங்கலாம் அண்ணா, போட்டவங்களே போடல, தயவு செய்து தப்பா நினைக்காதீங்க.
என்னன்னா போட்டாங்க? எப்படி
நீங்க சொன்ன மாதிரி கும்பாசேவை போட்டுட்டு நம்ம போட முடியுமா?
முடியாது.
அது இல்ல, போட்டவங்களே போடாதீங்கன்னா நீங்க பாரு, வெத்தலை பாக்கு போட்டவங்களே போடாதவங்களே.
ஆ, ஓ, வெற்றிலை தாம்பூலம்.
ஆமா, எவ்வளவுதான் சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த ரசத்திலே தின்னாலும் ஜீரணமாகாது.
ஆமா,
இந்த மாதிரி வயசான ஆயெல்லாம் என்ன பண்ண, வெத்தலையும் கொட்டை பாக்கு போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுவாங்க.
என்ன பண்ணுவாங்க? ஆமா ஆமா.
கொட்டி வாயில போட்டு அடக்குவாங்க.
ஓ,
பக்கத்துல வெள்ளை சாப்பிட்டா புளிச்சுன்னு துப்புவாங்க.
அதுக்கு ஏன்டா ஏன் மூஞ்சில துப்புற?
அந்த மாதிரி வெத்தலை பாக்கு போட்டவங்களே போடாதவங்களே, இன்னும் இந்த கூட்டத்துல விட்டவங்களே விடாதவங்களே.
போடாதவரே. ஏய் பைத்தியக்காரா, ஏய் என்னடா பேசுற? Nonsense idiot.
I am don't are meet sir கண்ணு முடிச்சு what is வாக்க வேதனை புகுதே.
டேய், என்னையா பாச
எனக்கு எல்லா பாஷையும் தெரியும். மலையாளம், கன்னடம், உருது, தெலுங்கு, பட்டி மவனா பறையாடா, அட முண்டா குதி மவனா.
அப்படின்னா? டேய்,
ஏ மலையாளம் அறியுமா? பெண் குட்டி.
இதெல்லாம் பாசைகளா?
எனக்கு மலையாளம், கன்னடம், உருது, தெலுங்கு எல்லா பாஷையும் தெரியும்.
அண்ணா, நீங்கள் படிச்சவரா?
இல்ல இடிஞ்சு போன குட்டிச்சாவரு.
அது இல்லைங்க, இத்தனை பாஷை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, படிச்சாரா?
ஆமா, பெரிய படிப்பு.
என்ன படிப்பு?
லண்டன்ல படிச்சேன், அமெரிக்கால பாஸ் ஆனேன், சேலத்துல ஃபெயில் ஆயிட்டேன்.
ஓ, லண்டன் படிப்பு. ஆஹா, ஏப்பா டீச்சரை மாத்திட்டாங்க?
டீச்சரை மாத்திட்டாங்க. ஆமா, படிப்பு தெரியுமா?
என்ன படிப்பு?
BABL Doctor படிப்பு.
BABL. ஏ பைத்தியமே, ஏ மத்தாளக்காரரே, BABL என்ன டிகிரி?
ஏன ஓய்
BABL engineer. அவர் அதுக்கு மேல இருக்காரு. ஏ BABL வக்கீலுடா.
ஓ விக்கலு.
வக்கீல் இல்ல, கிரிமினல் லாயர்.
ஓ கிறுக்கு பிடிச்சு நலைகிறாரு.
அது இல்லனா ஜட்ஜு. ஜட்ஜு.
ஓ ஜட்டு போடணுமா?
ஏ பைத்தியமே, வக்கீல்.
ஓ வக்கீல் படிப்பு.
நான் தான் வக்கீல் வெங்கி பேசுறேன்.
ஓ நான் வக்கீல் வங்கி பேசுறேன்.
வக்கீல்னா?
அண்ணே வக்கீல் படிப்பு.
ஆமா ஆமா, படிச்சு
நான் BABL படிச்சு ஈய பிடிச்சி பீல் விட்டுட்டு வந்திருக்கிறேன்.
அதுல ஏன்டா அப்பேற்பட்ட படிப்பு போட்டு போச்ச?
நாலு எழுத்து கத்திட்டு கிடக்கணும் தான்.
அப்படியா?
என் பேர் தெரியுமா?
என்ன பேரு?
அது மட்டும் இல்லைண்ணா, கோமாளி வெளியே வந்தோன்னு எல்லாத்தையும் கை தட்ட சொன்னேன்.
சரிங்க, தட்டுனாங்க.
எல்லாருமே கை தட்டினாங்க. ஆனா இதுல 3 பேர் கை தட்டலண்ணே.
3 பேரு.
ஆமாண்ணே, ஊரான ஊரை விட்டு கோமாளி வெளியே வந்தோடனே எல்லாத்தையும் கலகலகல கை தட்டுறதுக்கு என் பேத்திக்கு 3 பேர் கை தட்டல.
யார் யாரு? சரி, உங்களுக்கு பேத்தியா?
மெட்ராஸ்லயே இன்னைக்கு முன்னணி நடிகைகள் இங்கேயே உட்கார்ந்துருக்கிறாங்க.
நடிகைகள் எங்க அவங்க? யார் யாரு?
நயன்தாரா, சினேகா, குசுவு,
நயன்தாரா, சினேகா, ஏன்டா நாரி போயிடாத இடம்.
குஷப்பு.
குஷ்பு,
என் பேத்திக்கு 3 பேர் கூத்து வா சாமி வாங்க. இப்பதான் கடைசி பத்து கிடைச்சதா போடு சாமி, நல்லா ஒரு சாக்கு பீ போட்டு உட்காராங்க.
வாங்க உட்கார, வா வா, முன்னாடி வந்து உட்காரு. வா.
போடு சாமி. அண்ணே, சினிமால பாக்குறப்ப எவ்வளவு அழகா இருந்தாங்க மேக்கப்போட.
அருமையா இருந்தாங்க.
அந்த மேக்கப்போட கூட்டிட்டு வந்து நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி கும்பாபிஷேகத்துக்கு அடையாளமே கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு பியூட்டி இல்லாம வந்துட்டாங்க.
சரி, ஓ பெசல பியூட்டியா வந்திருக்காங்க. பியூட்டியா இல்லையா?
மேக்கப்பே இல்ல.
அப்பேர் கொண்ட பேரழகிகள் எங்கே?
நயன்தாரா பார்த்தது இல்லையா?
இல்லையே.
வா இக்கட சூடுற நயன்தாரா.
அருமை அருமை அருமை.
சினேகா பார்த்திருக்கிறியா?
சினேகா
அங்க பாடுற கருப்பு சினேகா உட்கார்ந்து இருக்குது.
எங்கே அந்த குஷ்பு?
குஷ்பு பார்த்தது இல்லையா?
அந்த பூ எங்கனா?
இது என்னன்னா குஷ்பு.
சரி சரி
இவங்க 3 பேர் நல்லா தட்டினா கூத்தாடுவோம்.
சரி,
இல்லைன்னா பெட்டி பாடி கட்டிட்டு பவானி போயிடுவேன்.
கவலைப்படாதே. நமக்காக நம்மளை நம்பி வந்திருக்காங்க அவங்க, அவங்கள நம்பி வந்திருக்கோம் நாம.
ஆமா நாம
இருந்தாலும் பாருங்கள் பெரியோர்களே, கேளுங்கள் சபையோர்களே, நடிகைகளே நீங்க கேளுங்க.
ஆமா நீங்க கேளுங்க நடிகைகளே.
நம்ம ஊரான ஊருக்குள்ள முத முதல்ல கோமாளி வெளியே வந்திருக்கார்.
ஆமா ஆமா, மோது மோதுன்னு இப்பதான் பீ காட்டுல இருந்து எந்திரிச்சு வந்திருக்கிறேன். தெளிவா சொல்றேன். டேய் அப்படி கேளு.
முதன்முறையாக வந்திருக்காரு. நல்ல விடிய 30 6 மணி வரையும் உங்களுக்கு நல்ல சந்தோஷமா சிரிக்க வைக்கணும்னா எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம்.
தட்டுப்புடாயா தட்டுப்புடு.
அண்ணே எப்படி நான் பேரு சொன்னதொன்னு எப்படி தட்டினாங்க?
அண்ணே, நான் சொல்றப்ப கூட அந்த ஆயா நல்லா கை தட்டுச்சு.
தட்டுச்சு.
நீ சொன்னோன்னு அந்த ஆயா எப்படி கை தட்டுது?
யாரு? குஷ்பு. எப்படி?
கோமாளி நாசமா போக, கோமாளி குட்டி செவத்துல போகணும் சாபம் கொடுக்குதுண்ணே.
ஆடாடா, ஏன் அவ்வளவு பாசம் உங்க மேல?
என் மேல கொல்ல பாசன்னு வச்சுக்கல.
ஓ, கொல்ல பிரியம்.
ஐயோ ஏகப்பட்ட பிரியம்.
அருமை அருமை.
ஆமா அண்ணே,
சரி அண்ணா, இருந்தாலும் ஊரான ஊருக்குள்ள வந்திருக்கீங்க, பார்த்தா புதுசா தெரியுது.
அப்படி கேளு.
நல்லா செத்து போன ஜெமினி கணேசன் ஆட்ட.
ஆமா, செத்து போன ஜெமினி கணேசன் போய் குழியில தோண்டி பாரு, கருவாடை தான் கிடப்பாரு.
இல்லண்ணா இல்லைங்க, இவ்வளவு அருமையா பேண்ட் சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா தொப்பியெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா ஹீரோ மாதிரி வந்திருக்கீங்களே.
ஓய் ஆமா ஆஹா ஆமா.
ஊர் என்ன, பேர் என்ன, யாரு நீங்க? சைலன்ஸ் சைலன்ஸ்.
அக்கா அக்கா சத்தம் போடாத அக்கா, குசல குப்பாயி கேளுங்க.
ஏங்க எப்படி அண்ணா?
அண்ணா, என் ஊருக்கு முதல் எழுத்து கடைசி எழுத்து தான் சொல்லுவேன்.
சரிங்க.
நடுவுல போட்டு என் ஊரு பேர் வரும்.
அப்படியா?
ஆமா, எழுத்து போடு.
என்னத்தை போடணும்? எழுத்து எப்படி?
ஆமா அண்ணா, என் ஊருக்கு முதல் எழுத்து பூ, கடைசி எழுத்து டை.
முதல் எழுத்து பூ, டை.
சென்டர்ல நச்சுன்னு ஒரு புள்ளி வச்ச மாதிரி எழுத்து போடு, என் ஊரு பேர் வரும்.
ஓ அப்படி. முதல் எழுத்து பூ, கடைசி எழுத்து டை. நடுவுல பெருசா போடுறதா சின்னதா போடுறதா?
எப்படி போட்டாலும் சரி, மொத்தத்துல புள்ளி வச்ச மாதிரி போட்டா சரி.
புள்ளி வச்ச மாதிரி.
ஆமா.
உங்க ஊரு தான். வந்துருச்சு வந்துருச்சுடா.
இப்படியா போனீங்கன்னா பைபாஸ் மூலையில அங்க ஒரு கொட்டைக்காடு இருக்கும், பேண்ட் போட்டு வந்துரு.
சரி. ஏ பைத்தியம், அது இல்லைண்ணா, நீங்க சொன்னீங்கல்ல முதல் எழுத்து பூ, கடைசி எழுத்து டை, நடுவுல புள்ளி வச்ச மாதிரி எழுத்து போட்டா புதுக்கோட்டை.
டை Pudukkottai, Pudukkottai.
right
Correct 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 correct.
அண்ணா,
4-5 எழுத்துக்கு நடுவுல இக்கு போட்டா புதுக்கோட்டை.
அருமை அண்ணா.
அண்ணா.
என் ஊரு பேரு புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
என் பேர் தெரியுமா?
உங்க பேர் என்ன?
அண்ணா நாங்க அண்ணன் தம்பிங்க 3 பேரு.
யார் யாரு?
எங்க பெரிய அண்ணன் பேரு வின்னி, எங்க சின்ன அண்ணன் பேரு கிண்ணி, என் பேரு சுப்பரமணி.
வின்னி, நீ ஓ சூப்பரமணி.
அந்த வேலை இல்லைண்ணே, சுப்பிரமணி.
சுப்பிரமணி என்ன?
அண்ணா என் பேர் சுப்பிரமணி, என் ஊரு பேரு புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டையில இருந்து இந்த ஊரு தேடி எதுக்கு வந்தேன்?
யாரை தேடி வந்தீங்க?
கூத்தாடிகளை தேடிட்டு வந்திருக்கிறேன்.
கூத்தாடிகளையா?
ஆமாண்ணே.
எங்கெங்க போய் தேடினீங்க?
அண்ணா மெட்ராஸ்ல தேடினேன், அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா ஆந்திரால தேடினேன், அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா மகாராஷ்டிரால தேடினேன், அப்படியே போனீங்கன்னா கொச்சின்ல தேடினேன், இப்படிக்கே வந்தீங்கன்னா ஹைதராபாத்ல தேடினேன்.
சரி. சரி. சரி.
கூத்தாடிக்கு எங்கெங்க இல்லையோ அங்கெல்லாம் தேடிட்டு வந்துட்டேன்.
ஏய், நீ கூத்தாடிகளை தேடினியா இல்ல சினிமா நடிகர்களை தேடினியா?
கூத்தாடிங்களா
கூத்தாடி அங்கெங்கடா இருப்பாங்க?
முன்ன எங்கண்ணா இருக்கிறீங்க?
கூத்தாடிங்க வந்து கிராமத்துல இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளதான் நிறைய இருப்பாங்க.
ஓ, தமிழ்நாட்டுல தான் இருப்பீங்களா?
நீங்க தமிழ்நாடு விட்டுட்டு வெளி மாநிலத்துக்கு போனா எப்படின்னா கிடைப்பாங்க?
அப்ப எப்படி நம்ம ஊரு பணத்தை வாங்கி திங்கிறது?
ஊர் பணத்தை வாங்கி திங்கிறியா?
அப்புறம் ஊர் சுற்றுலா போகணும் இல்ல நாங்கெல்லாம்.
சரி என்ன, நீங்கள் தேடி வந்த நாடக நடிகர்கள் நாங்க தான்.
அண்ணே அண்ணே கூத்தாடின்னு சொன்னா பத்தாது.
ஆமா.
என்னென்ன கூத்துல ஆடுவீங்க, என்னென்ன கூத்துல பாடுவீங்க, இதுல ஆம்பளை எத்தனை, பொம்பளை எத்தனை, தூங்குறது எத்தனை, தங்குறது எத்தனை?
ஆஹா. ஓஹோ, இத்தனையெல்லாம் இருக்குதா?
என்ன வேஷம் போற வரைக்கும் தூங்குறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது இல்ல?
அது இல்லைண்ணே, இப்ப பாத்தீங்கன்னா இதிகாச கதைகள் நிறைய இருக்குது, புராணங்கள் இருக்குதுன்னா புராணம்.
ஆமா. என்னென்ன இருக்குது? என்ன கருப்பு புராணம், செப்புராணா?
டேய், புராணம் இல்லைன்னா புராணங்கள், அதாவது மகாபாரதம், சிவபுராணம்,
என்னென்ன புராணம்? மகாபாரதம். ஏய் ஆப்படுறா டேய், எழுப்பாதீங்க அவரை. எழுப்பு வேணாமா?
மகாபாரதம், சிவபுராணம், கந்த புராணம், விஷ்ணு புராணம், நாவல்ஸ், விக்ரமாதித்ய, மணிமேகலை.
விக்ரமாத்திரை, ஆக்ஷன் பையன் பிளேடு, நோவால்ஜினு, அனாசினு, தலைவலி மாத்திரை, அப்புறம் டெட்டால் சோப்பு, ஆல்கிளியர் ஷாம்பு.
ஏண்டா கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடா மெடிக்கல், என்ன மெடிக்கல் கடைக்கார மாதிரி தெரியுமா?
நீ என்ன மெடிக்கல் கடையில் வேலை செஞ்ச நாட்டுக்கு ஒவ்வொன்றா லைஃபாய் சோப்புங்கிற, ஆல்கிளியர் ஷாம்புங்கிற.
ஏய், அது இல்லடா, இதெல்லாம் வந்து புராண கதைகள்.
சீவக சிந்தாமணி குண்டியில கேஸ் என்ன?
ஏய், எங்கடா அந்த கேஸ்?
ஏன்னா கேஸ் அங்கெல்லாம் வச்சு சுற்றுலாது.
குண்டலகேசி, வளையாபதி, மணிமேகலை
குண்டில கேஸ். மணிமேகலை எல்லாம் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அடேங்க அப்பா, இப்பதான் கடைசி வண்டி பிடிச்சி வந்திருப்பாங்களாட்டு இருக்குது. வாங்க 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 வாங்க.
புராண கதைகள் இருக்கிறது.
சரி
நீங்க உங்களுக்கு எந்த ஊர்ல நாடகம் வேணும், என்ன வேணும்?
அண்ணா, நம்ம ஊரு வந்து சொந்த ஊர் வந்து புதுக்கோட்டை, நீங்க இருக்கிறது பவானி.
புதுக்கோட்டை. ஆமாங்க.
நம்ம ஊர்ல வந்து கூத்து நடத்தணும்.
சரிங்க.
சம்பளம் எவ்வளவு கேட்பீங்க? முதல்ல ஒரு கூத்துல பாட்டு பாடுங்க.
சரி.
பாட்டு பிடிச்சிருந்தா வெத்தலை பாக்கு வாங்கிக்கலாம்.
எந்த நாடகத்தில் வேண்டும்?
அண்ணா அருமையான நாடகம், கும்பாபிஷேகத்துக்கு சிறப்பான ஒரு நாடகம்.
சரி.
ஆடாத அருங்கூத்து ஆடினாலும் அர்ஜுன தபசுக்கு ஈடு என கிடையாது.
ஆமா.
அப்படியாப்பட்ட அர்ஜுன தபசு நாடகத்துல அர்ஜுன மகாராஜனானவர் 90 அடி கம்பத்து மேல ஏறி நின்று பாடுறாரு அரகர மகாதேவான்.
சரி. ஆமா ஆமா.
அந்த கருத்துல பாடு.
ஓ வரகர மகாதேவ, ஓ வரகர அரகர அருளே, மகாதேவா, பொருளே.
அண்ணா
பேசாம உட்காராயோ முடக்கடா தேவா.
அதுல போட்டு முடக்குறியா? ஓம் சிவ சிவா சிவ சிவா
ஓ இழிச்சு வாயா இழிச்சு வாயா இழிச்சு வாயா.
கங்காதரா கௌரி மனோகரா.
ஏ கங்காதரா ஜவரி விக்கிறவனே.
ஏடா பைத்தியக்காரா, அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
ஏனா ஐயோ காலையில பஸ் ஸ்டாண்ட்ல
எங்கடா விபச்சாரம்?
சார்.
எல்லாம் தப்பா பேசாத.
ஐயோ சாமி கோயிலுக்கு முன்னாடி தப்பா பேசக்கூடாது.
இப்ப நான் பாடினது எதுல தெரியுமா?
ஏதுல வாயில தானே?
வாயில தானா?
என்ன பொச்சிலியா பாடுன்னு சொன்ன?
இல்ல. எந்த புராணம் தெரியுமா?
எந்த புராணனே?
எந்த புராணம் இல்ல, புராணம்.
எந்த புராணம்?
ஸ்ரீ மகாபாரதத்திலே பக்தியான நாடகம்.
ஆ ஆ
ஆடாத அருங்குத்து ஆடினாலும் அர்ஜுனன் தபசுக்கு ஈடு இணை இல்லை.
ஆ ஆ ஆ
தனது பங்காளிகளாகிய அந்த கௌரவர்களை சேனையை அழைப்பதற்காக இதோ பரமனை கோரி கடூரமான 90 அடி கம்ப நட்டு சிவனை கோரி கடூரமான தவம் இருக்கிறார் அர்ஜுன மன்னன்.
ஆ நட்டு சரிண்ணே, பாட்டு பாடிட்டு இருக்கிறப்ப இப்படி இப்படி தேடிட்டு இருந்து என்ன தேடிட்டு இருந்த?
ஆனா அது என்னன்னு தெரியுமா? கருடனை தேடிக் கொண்டிருந்தேன்.
சரி, கருடனை தேடுறதுக்கு கீழே இருந்து தேடினா எப்படி தெரியும்?
அதனால என்ன பண்றது அண்ணா, இந்த நாடகம் வைக்கிறது பெருசு இல்ல. இந்த நாடகத்துக்கு முக்கியமான பொருட்கள் வேண்டும். என்ன பொருள்னா பனைமர கம்பம் வேணும்னா.
என்ன பொருள்? பனைமர கம்பமா?
ஆமா.
என்ன மணி இப்ப என்ன ஆச்சு? 10 மணி ஆச்சு.
ஆமா.
இந்நேரத்துக்கு வந்து பனைமர கம்பம் கேட்டா இந்நேரத்துக்கு எங்க போய் பனைமரத்தை வெட்டிட்டு வந்து குழி தோண்டி உனக்கு பூஜை பொருள் வாங்கி கொடுத்து நட்டு கூத்த ஆரம்பிக்கிறது.
அண்ணா, அந்த பனை மரத்துல நடுவால ஒரு கடப்பார கம்பி நட்டு வச்சிருவாங்க.
எதுக்கு?
அத கையை புடிச்சுக்கிறதுக்கு.
இப்ப உனக்கு கம்பம் தானே வேணும்.
ஆமா.
ஆனா இந்நேரத்துக்கு பனைமர கம்பம் எல்லாம் கிடையாது.
கிடையாது.
வேணா கவர்மெண்ட் கொடுத்த கரண்ட் கம்பம் இருக்குது, அது மேல ஏறி நின்றுட்டு பாரு.
கரண்ட் கம்பத்துலயா?
ஆமா.
அங்க அரகரா அரகரான்னு கம்பியை புடிச்சிட்டு கத்துனா கருட பெருமாள் வருவாரு.
ஆமா.
இங்க அரகரான்னு கத்துனா எப்படி புடிக்கிறது?
நீ பனைமரத்தைய மேல ஏறிக்கிட்டு கம்பியில புடிச்சுக்குவ.
ஆமா.
அந்த கரண்ட் கம்பத்து மேல ஏறி எதை பிடிக்கிறதுன்னு கேட்டீங்கல்ல?
எப்படி பிடிக்கிறது?
இந்த மேல பாரு, 4 ஒயரு போகுதா?
ஆமா.
அதுல சைடுல 2 ஒயரு போகும், அது பிடிச்சிடாத, வெறும் இடத்து தான் வரும்.
இறத்து தான் வரும்.
நடுவாண்ட 2 ஒயர் போகுது, மெயின் ஒயரு.
சரி, என்ன வரும்?
அது பிடிச்சிட வந்துடும். 108 ஆம்புலன்ஸ் வந்துடும்.
108 ஆம்புலன்ஸ்.
முன்ன கரடுனா வரும்.
ஆனா பைத்தியக்காரா.
அண்ணா கூத்து வைக்கிறது உறுதியாகி போச்சு, கவலைப்படாத.
சரிண்ணா. சரி அண்ணா, இன்னைக்கு இந்த இடத்துல மாதமுனியப்பனுக்காக ஸ்ரீ மகாபாரதத்திலே ஒரு பகுதியாகிய அர்ஜுனன் தேவப்பட்டத்திற்கு அடுத்த நாடகம்.
இன்னைக்கு என்ன கூத்து வைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இன்று நடத்தக்கூடிய முதலிரவு நாடகம் என்னன்னா,
யாரா முதலிரவு போட்டு பைத்தியக்காரன்.
கண்ணாலா முதலிரவு நாடகம் இல்லைன்னா முதல் நாடகம்.
முதல் நாடகம் என்ன?
ஆமா.
இன்று நடத்தக்கூடிய நாடகமோ ஸ்ரீ மகாபாரதத்திலே ஒரு பகுதியாகிய அர்ஜுனனுக்கு தேவப்பட்டம், ஊர்வசியால் பேடி சாபம் என்று சொல்லக்கூடிய காலக்கேய நிவாத கவசகன் சண்டை.
ஓ. இப்ப பாண்டம் இல்லைங்களா, அர்ஜுன தபசு நாடகம்.
ஆமா.
அந்த நாடகத்துக்கு அடுத்தது என்ன நடக்குது? அவர் கம்பத்துக்கு மேல ஏறிட்டு கரடு கம்பம் மேல ஏறிக்கிட்டு வரப்ப என்ன நடக்குது அப்படி என்பது அந்த ரெண்டாவது ராத்திரி நாடகம்.
வரம் வாங்கிட்டு வராரு. இதுக்கு மேலதான் தெரியும்.
இதுக்கு மேலதான்.
ஆமா.
சரிங்க, இந்த நாடகத்தில் முதல் முதலாக யார் வெளியே வருகிறார்?
முதல் முதலாக யார் வருகிறார்?
முதல் முதல் யார் வருகிறார்?
மேல இருந்து ஒருத்தர் வராரு.
மேல இருந்து எங்க சுடுகாட்டுல இருந்தா?
ஏய் பைத்தியம், அது இல்லனா மேலே இருக்கிறது தெய்வலோகம்.
ஓ, தகர கொட்டாய் பிச்சுட்டு வருவார்னு நினைக்கிறேன்.
ஏய் அகர கொட்டாய் இல்லடா,
அது ஹீரோ மட்டும் தானே பிச்சுக்கிட்டு வருவாங்க, இவரு வருவாரா?
அவரும் ஹீரோ தான்டா. ஆமா.
யாருங்க அவரு?
அவர் யாரு?
யாரு
தெய்வலோகத்தின் அதிபதி தேவேந்திர மன்னன்.
அவர்? இப்ப வருவாரா இல்ல செத்து போய் வருவாரா?
ஏய் பைத்தியக்கார, செத்து போயிட்டா எப்படி பேயா வர்றதா?
நான் வேணா பொறி அடிச்சுட்டு வரணும், சும்மா தான் இருப்பேன்.
இங்க பாரு, என்கிட்ட பேசுற மாதிரி தப்பு தவறா பேசாத. அவர் பெரிய கோமணக்காரரு.
ஏன் இவ்வளவு சோடு எங்க தாத்தா கடன் மாதிரி கட்டிருப்பாரா?
ஏ கோபக்காரரு.
ஏ, என் கோபத்தை பத்தி அந்த ஆளுக்கு தெரியாது.
அப்படியா?
பாக்குறதுக்கு தான் சுல்லா சூடானதை வச்சுக்க, அந்த ஆளு சுளுக்கு எடுத்துருன்னு சொல்லு.
என்ன பண்ணுவ? அப்படியா?
வர சொல்லு, எவனா இருந்தா நான் பாத்துக்கிறேன்.
இதோ இப்பயே வராரு பாரு.
அருமைய சபையர்களே, இப்பொழுது தேவேந்திர மன்னன் பெருமாள் அவர்கள் வந்தால்.